வா தலைவர் அமைப்படைய துறை பொதுச் செயலாளர் சாமிநாதன் அவர்களை எனக்கு முன்னால் இங்கே மாநாட்டினுடைய சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கிற நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தலைவர் கே பாலபாரதி அவர்கள மிகச்சிறந்த ஒரு அரசியல் முறையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற நம்முடைய அன்புக்குரிய வடக்கறிஞர்

कोटि की छः के वर्ष में सोमवार आपन निकल चले रात वार्धन, बोरा वार्धन, भरतपुर वार्धन, नाम दमलाड़ पीठा मोरी तूम बन रही, चंदल गली में हैया एक दुबल पुर्व मंगल डटा, पुर मारा ठेली, चंदल गली में वो कोई भी नहीं है नाम दमलाड़ ठेला नहीं हो, हमने इस बार बार यहाँ उनको भगवत तू बन � மக்களுக்கோடு நாம் பிடுகளிலும் நடத்தினோம் வரலாற்றில் முதல் முறையாக நாம் இந்த அரசியல் கட்சி என்ற முறையில் நம்முடைய நிகழ்ச்சி வழக்கமாக பீதியில் தான் நடைபெறும் முதல் முறையாக திருச்செலை வளாகத்திற்கு இருந்து இந்த அரசியல் குரலை நாம் வெடிப்பிடுகிறோம் இது ஒரு மிக முக்கியமான திருப்பு இந்த நியாயமான கோரிக்கைக்காக அரசியல் தனியாக கிறிஸ்தவ திருச்சபைகள் ஆன்மீக தளத்திலே தனியாக என்று போராடி கொண்டிருந்த ஒரு தனித்துவமான இரண்டு போராட்டங்களை இன்றைக்கு செங்கல்பட்டில ஆன்மீக தளத்திலும் அரசியல் தளத்திலும் இந்த குரல் ஒழிக்கும் என்பதை நாம் கம்பீரமாக புறக்கிறேன் செங்கல்பட்டு எப்போதுமே வரலாற்றில் திருப்புமுறைதான் எனவே இப்போது நாம் வரலாற்றில் ஒரு திருப்புமுறை ஏற்படுத்தி இருக்கிறோம் இன்றைக்கு துவங்கி இந்த அணிவகுப்பு இணைக்கும் வரை இந்த போராட்டம் நாம் தொடங்குவோம் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் அருள் தந்தையர்கள் அருபியாளர்கள் ஆதரவாளர்கள் நண்பர்கள் எல்லோருக்குமே பேசி குடித்த கூட நம்ம சொன்ன வார்த்தை இதோடு இந்த பணியை விட்டுவிடக் கூடாது அதாவது தெரிஞ்சுதான் சொல்றாங்க எப்போதுமே கட்சி அலுவலகத்திற்கு அநேகமாக கிடையாது கூட்டுகிடையால் கிடையாது ஞாயிற்றுக்கிழமை கிடையாது வருடம் முழுவதும் இயக்குகிற ஒரு அரசியல் இயக்கம் தான் இன்றைக்கு நாங்கள் நம்முடைய தமிழகத்திலிருந்து மிகச்சிறந்த உதாரணம் அருள் விடுதலை இந்தியாவின்

யார் கைவிட்டாலும் நாங்கள் கைவிட மாட்டோம் என்று நாங்கள் அந்த பிரச்சனை செய்யும் மருத்துவமனைகளுக்கு முன்னால் பிறந்த முன்னால் குழுகாட்டுக்கு முன்னால் இடுகாட்டுக்கு முன்னால் நம்முடைய பொழுது கழிவு கொண்டாங்க ஒவ்வொரு மரணத்தையும் நம்முடைய சொந்த மரணமாக நாம் நினைக்கிறோம் மிக கொடூரமான பாதாள சாதனை மரணங்கள் நடைபெற்றுக் கொண்டு தினசரி கொண்டார் சென்னையில் மதுரையிலே விழுப்புரத்திலே இருந்து தொடர்ந்து பாதாள சார்பில் மனத்துறையிலே வந்திருந்து மனிதன் சார்ந்தார் அரசாங்கம் மௌனமாக வேடிக்கை கொள்றாங்க

அந்த அரசு மருத்துவமனையில அந்த துப்புரவு பணியாளருடைய மகன் இன்றைக்கு மருத்துவராக மாறி இருக்கிறார் என்று சொன்னால் அது மாற்றி தமிழ் செய்தியும் கேட்டாமல் விழிப்புணர்வையும் நடத்திய போராட்டங்கள் மிகுந்த நம்பிக்கையை இந்த சமூகத்தினால் கொடுத்திருக்கிறோம் அந்த நம்பிக்கையை தான் இன்றைக்கு தலித்திருக்கும் மக்களுக்கு நாம் அந்த நம்பிக்கையை கொடுக்க இருக்கிறோம் அறிவு வரை நாம் வேலை பகிரங்கமாக நாம் சொல்கிறோம் ஏன் திருச்சபை வளர்ந்து ஐயாயிரம் பேர்

இதன் பொழுது சந்திக்க வேண்டும் என்று ஆயிரம் கேட்டுக்கொண்டால் நாம் அருள்படியான தாசவர்களை சிங்கப்பட்டு தோன்றோடு சந்தித்தோம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் அறங்க வேண்டும் என்று சொன்னோம் அருங்கம் கொண்டு போதுமா உரிமற்றி தருகே நாட்காரி தருகே வேறென்ன வேண்டும் என்று அருள் இதுதான் இன்றைக்கு இந்த மாநாட்டினுடைய சிறப்பு இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா சமையலையும் ஒரு சுவையை விருப்பத்தை போல எல்லா திருச்சவர்களை சார்ந்த அருள்மொழியாளர்கள் வந்திருக்கிறார்கள் எல்லோரும் இறுதியாக சொல்லிவிட்டு சென்றார்கள் இந்த மாணவர்களை விட்டுவிடாதீர்கள் எங்களிடத்தில் நீங்கள் வாருங்கள் நாம் எல்லோருமாக சேர்ந்து சென்னையை துவக்கி நகர்வோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் எப்படி அருண் விருடைய போராட்டத்தை நாம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி விருதுநகரில் போயிட்டோம் பாரதியவர்கள் எந்த அவர்களோடு அந்த மாநாட்டிற்கு வந்திருந்தார்கள்

மக்கள் <mile> <Jubal: gi> <successor>

சட்டத்தின் அடிப்படையில் விவாதத்தை பெற முடியவில்லை இதை விட வேற அமைதி வேண்டும் இன்றைக்கு கிராமங்களில அமைதியினுடைய உச்சத்தை தான் சாதிய பொறுமை நாம் பார்க்கிறோம் எல்லா இடங்களிலும் இருப்பதை நான் பார்க்கிறோம் சட்டத்தின் அடிப்படையிலும் சரி ஏற்கனவே நீதியின் அடிப்படையிலும் மிக பொதுவான அமைதி எழுபத்தி நாலு ஆண்டுகள் வரைக்கும் தலித்திருந்தவர்களுக்கு தொடர்கிறது இந்த மாறாக இதை தொடை செய்ய வேண்டும் என்கிற நாம் உறுதிப்பாட்டை மேற்படுகிறோம் எனவே இந்த மாநாட்டு நிறைவு பகுதியில் நான் நிறைவேற்றுகிற இந்த தீர்மானத்தை நாம் ஊடகங்களெல்லாம் கொடுத்திருக்கிறோம் இந்த தீர்மானத்தை தனித் திருந்தவர்கள் குடியிருப்புகள் எல்லாத்திலும் சேர்ப்போம் உங்களுக்காக உங்களோடு இணைந்து ஒரு பாரதாரை பாரவாரி குறிப்பிடுவதைப் போல நீங்கள் நாங்கள் இருக்கிற பாரவாரி இல்லாமல் உண்மையாகவே தனித்திருந்தோம் மக்களோடு அந்த பிரச்சனையை முழுதலாக உணர்ந்தவர்கள் என்ற முறையில் இந்த அணிவகுப்பை நடத்துவோம் தேவை ஏற்பட்டால் நம்முடைய

இல்லாமல் விருதுமுறை சாதி இதய மூலமாக நன்மையை உச்சாக்கி நன்றி வணக்கம்